இங்கே பாவித்தல்ன்றது மத சடங்கோ ஏதோ இல்லை வேடதாரமோ அதெல்லாம் கிடையாது. கடவுள் ஒரு வெற்றிடம்னு எனக்கு புரிஞ்சிச்சேன்னா, நான் ஒன்றுமற்றவன்னு எனக்கு புரிஞ்சிச்சுன்னா, கடவுள் வெற்றிடம் ஒன்றுமே எல்லாத்தையும் படைச்சிட்ட ஒன்று சும்மா இருக்குது. அதுக்குன்னு ஒரு வடிவமோ உருவமோ பேரோ நாம இஷ்டத்துக்கு எந்த வேணா பேர் வச்சுக்கலான்ற மாதிரி தான் அதுக்கு இருக்குது. அப்பேற்பட்ட ஒன்றே எதுவுமே இல்லாமல் இருக்கும்போது நான் எப்படி இருக்கணும்? அதான் பாவித்தல். அப்போ பாவித்தல்னா ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறது. நிர்குண பரபிரம்ம கருணாகர, நிர்குணமாக இருக்குது, ஒன்று மட்டும் தான். நிர்மலன், நிர்குணன், சர்வ வியாபி, இதெல்லாம் கடவுளோட இன்னொரு பேர். எங்குமா வியாபிச்சிருக்குது வெற்றிடம். ஆனால் நான் பொருள் மயக்கம் போடுறேன், பொருள் மேலே எனக்கு அக்கறை. அப்போ பொருள் மேலே அக்கறை இருக்கிறவனுக்கு பாவிக்க முடியாது. பொருள் மேலே அக்கறை இல்லாமல் ஆனாலும் மட்டும்தான் பாவிக்க முடியும். அப்போ பொருள் மேலே அக்கறை இல்லாத ஒரு மனிதனாக நம்ம மாறும்போது பாவித்தல் அப்படின்ட்டு. இந்த பாவித்தலுக்கு தான் பயிற்சி முயற்சியெல்லாம் தேவைப்படுது. இல்லைன்னா நம்ம சித்தர் பெருமக்களோ அல்லது மகான்களோ நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களோ நமக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. திருக்குறளில் ரெண்டு வரியில அழகாக சொல்லி வச்சிருப்பாரு. மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தான் நிலமிசை நீடு வாழ்வான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மலர் மேலே ஏறி உட்காந்து இது இல்லை உட்காந்து அங்கே அமைதியாகிட்டோம்னாக்கா அந்த பாவித்தல் சாத்தியப்படும். அந்த மனிதன் மட்டும்தான் பக்தி உள்ளவன். ரொம்ப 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 கஷ்டம், ரொம்ப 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 ஈஸி. ரெண்டு ரெண்டு இது. ஏன்னா என்னை விட்டுறது ரொம்ப ஈஸி. ஆனால் இந்த சமூகம் என்னை வந்து மதிக்காமல் போயிடுமோ, இல்லைன்னா எனக்கு வேல்யூ இல்லாமல் ஆகிடுமோன்னு நான் நினைக்கிறேன். அங்கே கொஞ்சம் கஷ்டம். அந்த பாவனைக்கு வந்துட்டிங்கன்னா, பாவன் நானும் நானும் அவன் தான் கிடையாது. தன்னை தான் அர்ச்சிக்க தான் இருந்தானே, நான் தான் அது, அதுதான் நான். ஸோ இந்த மனமும் இந்த உடம்பும் கூத்தாடுது அப்படின்னு புரிஞ்சிச்சேன்னா சாதாரணமான ஒரு கூத்தாடியாக இருந்துட்டு கூட போகலாம், தப்பு இல்லை. ஸோ செயல்கள் நீங்கள் எப்படி செய்கிறீங்க, என்னத்துக்கு செய்கிறீங்கன்றதுலாம் அவசியம் இல்லை. ஆனால் பாவனையில் நீங்கள் ஒன்றும் இல்லைன்னு இருக்கணும். அதுதான் அந்த மாதிரி சொல்லி வச்சுக்கிறேன்.